ஓம் சாந்தி. இங்கே ஒரு பூங்கொத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூங்கொத்தில் உள்ள பூக்கள் வாடி போயிருக்கின்றன. இங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இந்த பூக்கள் எல்லாம் வாடி போயிருக்கு, வாடி போயிருக்கு, வாடி போயிருக்குன்னு சொல்லிட்டே இருக்கிறோம், நினைச்சிட்டே இருக்கோம். இவ்வளவு வாடி போன பூவையா யாராவது வாங்கிட்டு வருவாங்க? இப்படியெல்லாம் நினைக்கிறோம், பேசுறோம். இப்படி ரெண்டாயிரம் பேரு ஒன்றாக இவ்வளவு வாடி போயிருக்கு, இவ்வளவு வாடி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த ஃப்ரெஷ்ஷா இருக்க பூக்கள் கூட இன்னமும் அதுவும் சேர்ந்து அதிகமாக வாடி போய்விடும். இதுதான் எண்ணங்களின் சக்தி என்பது. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ரொம்ப லைட்டா எடுத்துக்க கூடாது. ஏதோ யோசிச்சோம் அப்படியே போயிடுச்சு காத்துல, அப்படி கிடையாது. நம்முடைய ஒவ்வொரு எண்ணமும் நிஜமாகின்றது. அந்த பூங்கொத்து வாடித்தான் போயிருக்கு. ஆனா எல்லாரும் சேர்ந்து அதற்கு ஆசீர்வாதம் செய்தோம் என்றால் அப்போ அந்த பூங்கொத்து என்னவாகும்? இதற்கு ஒரு பிராக்டிக்கல் உதாரணம் சொல்றாங்க. டெல்லியில் ஒரு மருத்துவமனை இருக்கிறது. அங்கே ஒரு பரிசோதனை முயற்சி நடைபெற்று கொண்டிருந்தது. யாருடைய மூளையில் காயம் ஏற்பட்டிருக்கிறது, அவங்க வந்து கோமால இருக்கிறாங்க, பல காலமாக கோமாவில் இருக்கிறார்கள். அவர்களை வைத்து ஒரு ரிசர்ச் நடைபெற்றது. அதை வந்து இரண்டு ஸ்டடி குரூப்பா பிரிச்சிருந்தாங்க. ஒரு குரூப் யாருக்கு சிகிச்சை நடைபெற்று கொண்டிருக்கிறதோ ரொம்ப காலமாக அங்கே அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல இன்னொரு குரூப் அவர்களுக்கு சிகிச்சை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நோயாளிகளுக்காக என்ன செய்யப்பட்டதுன்னா, அங்கேயே டெல்லி நகரத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு சம்ஸ்கிருத் பல்கலைக்கழகம் என்பது இருக்கின்றது. அங்கே படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர்கள் இந்த நோயாளிகள், அதாவது ரெண்டாவது குரூப்ல இருக்கிற நோயாளிகளுக்காக தினமும் அவர்கள் குணமடைய வேண்டும் என்று ஜபித்துக் கொண்டிருந்தனர். அந்த மருத்துவமனையில் சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னொரு குரூப்ல சிகிச்சை மட்டுமல்ல, கூடவே தூர அமர்ந்து கொண்டே அந்த நோயாளிகளுக்காக ஆசீர்வாதங்கள் அனுப்பப்பட்டு கொண்டிருந்தன. அப்ப என்ன நடந்துச்சுன்னா, ரொம்ப தெளிவான ஒரு ரிசல்ட் கிடைச்சது. எந்த குரூப்பின் மீது அந்த ஆசீர்வாதங்கள் தினம் தினம் தினம்தோறும் நடைபெற்று கொண்டிருந்ததோ அந்த நோயாளிகளின் ஆரோக்கியம் அந்த இன்னொரு குரூப்பை விட நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்து கொண்டிருந்தது. இதைத்தான் பவர் ஆஃப் வைப்ரேஷன், அதிர்வலைகளின் சக்தி என சொல்லப்படுகின்றது. இது எல்லாத்தையும் நாம நம்ம வீட்டிலேயே செஞ்சு பார்க்க முடியும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். எப்போ எது நடந்தாலும் எல்லாரும் சேர்ந்து ஆசீர்வாதம் கொடுக்கும் பொழுது சாத்தியம் இல்லாதது கூட சாத்தியமாகுது. ஆகுதா இல்லையா?
இம்பாசிபிள் கூட பாசிபிள் ஆகுது. எல்லாரும் சேர்ந்து ஆசீர்வாதம் கொடுக்கும் பொழுது நடக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிற விஷயம் கூட கண்டிப்பாக நடக்குது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆசீர்வாதத்துக்கு எதிர்பதமான ஒரு விஷயத்தை செய்தோம்னா அப்ப என்ன நடக்குது? அதைத்தான் நம்ம தினம்தோறும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் கவனம் வைக்கணும் என்று சொல்லப்படுகிறது. அட்டென்ஷன் வைத்தாக வேண்டும். நாம எப்படிப்பட்ட ஆத்மா? நாம எல்லாருமே சந்த ஆத்மாக்கள். சந்த ஆத்மா அப்படின்னா ரொம்ப தூய்மையை கடைபிடிக்கிற மகான் ஆத்மான்னு அர்த்தம். சந்த ஆத்மா மிகப்பெரிய ஒரு குற்றம் நடந்தால் கூட அதை பார்த்து என்ன நினைப்பாங்க? ஆசீர்வாதம் தான் கொடுப்பாங்க. எப்படிப்பட்ட வார்த்தைகளை அவங்களுக்காக பேசுவாங்க? ஆசீர்வாதம் தான். ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை தான் அவங்க பேசுவாங்க. அவங்களுடைய பாவத்தை தனக்குள்ள கிரகிக்க மாட்டாங்க. தன்னுடைய பவித்திரத்தாவின் தூய்மையின் சக்தியை அவங்களுக்கு கொடுப்பாங்க. நாம அப்படிப்பட்ட ஆத்மாக்கள். இப்படி செய்வதன் மூலமாக நாம நம்ம குடும்பத்துல குடும்பத்தில் உள்ள மற்ற ஆத்மாக்களுக்குள்ள சமஸ்கார மாற்றத்தை செய்ய முடியும். ஆனா என்ன செய்யணும்? ஆசீர்வாதம் கொடுக்கணும். ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டே இருக்கணும். யாருடைய உடலாவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் கூட சாத்தியமில்லாததை நம்ம சாத்தியமாக்க முடியும். யாருடைய உறவாவது உடைந்து போய்விட்டது அல்லது சீர்குலைந்து போய் கொண்டிருக்கிறது என்றாலும் தினந்தோறும் அந்த உறவுக்காக ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டே இருங்கள். அவர்களுக்காக ஆசீர்வாதம் கொடுத்துட்டே இருந்தா என்ன சிக்கல் விழுந்ததோ அந்த சிக்கல் அவிழ்ந்து விடும். ஆனா அதே நாம தினமும் அந்த சிக்கலை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தோம்னா, என்னாச்சு தெரியுமா, என்னாச்சு தெரியுமா, இப்படியாச்சு அப்படியாச்சு இப்படி பேசிட்டு இருந்தோம்னா, முதல்ல சின்னதா இருந்த முடிச்சு அந்த சிக்கல் எல்லாம் இப்படி பேசி பேசி இன்னும் பெரியதாக ஆகிவிடும். அதனாலதான் தன்னோட வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகளை பற்றி வெளியே இருக்க யாருக்கிட்டையும் பேசவே கூடாது. யாருக்குமே தன்னுடைய பலவீனங்களை பிரச்சனைகளை பற்றி பேசவே கூடாது, சொல்லவே கூடாது. ஏன்னா எல்லாரும் அந்த விஷயத்தை பத்தி அவ்வளவு பேசுவாங்க. அந்த பிரச்சனை அந்த பலவீனம் எவ்வளவு சின்னதா இருந்ததோ எல்லாரும் பேசி பேசி அது மிக பெரியதாக மாறிவிடும். யாரு உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டாலும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்குன்னே சொல்லுங்க. அவங்க கேட்பாங்க, அது எப்படி பர்ஃபெக்டா இருக்க முடியும்? நீங்க சொல்லுங்க, ஆமா பர்ஃபெக்டா தான் இருக்கு. ஆனா இப்ப என்ன நடக்குது, யாராவது என்ன நடக்குது வாழ்க்கையில அப்படின்னு கேட்டா என்ன சொல்றோம்? என்னத்த சொல்றது, கொரோனா வந்ததுக்கு அப்புறமா பிசினஸ் ரொம்ப டல் ஆயிடுச்சு, இதெல்லாம் நடக்குது அதெல்லாம் நடக்குது. ஓ, கேட்டவர் அதை சரி செய்ய முடியாது. அப்ப எதற்காக அவர்கிட்ட எல்லா பிரச்சனைகளையும் சொல்லிட்டு இருக்கணும்? இப்படி சொல்றதால என்ன நடக்குதுன்னா, அவங்க மனசுல கூட ஐந்து நெகட்டிவ் எண்ணங்கள் உற்பத்தி ஆகும். அவர் என்ன பண்ணுவாரு, வீட்டுக்கு போயிட்டு தன்னோட மனைவி கிட்ட சொல்வாரு, தெரியுமா இன்னைக்கு மார்க்கெட்ல யார சந்திச்சேன்னு? அவங்க சொல்லுவாங்க, அப்படியா அவங்கள சந்திச்சீங்களா, எப்படி இருக்காங்க அவங்கன்னு கேட்பாங்க.
இவர் சொல்வாரு, அவங்களோட பிசினஸும் டவுனா இருக்கு, குடும்பத்திலயும் இந்த பிரச்சனை இருக்கு. இப்படி தன்னுடைய மனைவி கிட்ட அவர் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஐந்து நெகட்டிவ் எண்ணங்கள் உற்பத்தி ஆகிவிட்டன. பிறகு அந்த மனைவி தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசுவாங்க, இன்னைக்கு என்னோட கணவர் அவரை மார்க்கெட்ல சந்திச்சாரு, தெரியுமா அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு. இப்ப நாம என்ன பண்றோம்? வீட்டில் அமர்ந்தபடியே தன்னுடைய வீட்டுக்கு எதை வரவழைக்கிறோம்? நெகட்டிவ் எனர்ஜியை வரவழைக்கிறோம். இதே அவங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா, எல்லாம் ரொம்ப நல்லா நடக்குது, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்தா, அவர் வீட்டுக்கு போய் தன் மனைவி கிட்ட என்ன சொல்லியிருப்பாரு? அவங்கள சந்திச்சேன், அவர் சூப்பரா இருக்காரு, அவர் வாழ்க்கையில எல்லாம் நடக்குது, நல்லா நடக்குது. அந்த மனைவி தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட போன்ல என்ன சொல்லுவாங்க? அவங்க வாழ்க்கையில எல்லாம் நடக்குது, எல்லாமே நல்லா நடக்குது, இப்படி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குன்னு எல்லாரும் பேசும் பொழுது சின்ன சிக்கலா இருந்த பிரச்சனை அது கூட அவிழ்ந்து சரியாகிவிடும். ஏன்னா எல்லாருடைய ஆசீர்வாதமும் கிடைத்து கொண்டிருக்கிறது இல்லையா? தன்னுடைய பிரச்சனையை யார்கிட்ட சொல்லணும்னா யார் அதை சரி பண்ணுவாங்களோ அவங்க கிட்ட சொல்லணும். உடம்புல ஏதாவது நோய் இருந்ததுன்னா டாக்டர் கிட்ட அதை பத்தி சொல்லுங்க, டாக்டர் அதை சரி பண்ணுவாரு. அவரை தவிர வேற யார்கிட்டயும் இதை சொல்லிட்டு இருக்க கூடாது. மத்தவங்க கிட்ட என்ன சொல்லுங்க, என்னோட உடம்பு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு, அவங்களும் இவங்க உடம்பு பர்ஃபெக்டா இருக்கு அப்படி சொல்லுவாங்க. எல்லாரும் சேர்ந்து இவங்க உடம்பு பர்ஃபெக்டா இருக்கு, இவங்க உடம்பு பர்ஃபெக்டா இருக்குன்னு சொன்னா அது ஆசீர்வாதமாக அமைந்து விடுகிறது அல்லவா? இப்படி எல்லாருமே பர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லும் பொழுது ஏற்கனவே உடம்புல வலி இருந்தது இல்லையா, அது கூட தீர்ந்து விடும். இன்னைக்கு நாம நம்முடைய பிரச்சனைகளை உறவுக்காரங்க கிட்ட சொல்றோம், ஆபீஸ் போயிட்டு அங்க இருக்க மனிதர்கள் கிட்ட சொல்றோம், சில பேரு சமூக வலைதளங்களில் கூட தங்களோட பிரச்சனைகளை எழுதுறாங்க. இப்படி எழுதுனீங்கன்னா என்ன நடக்கும்? நெகட்டிவ் எனர்ஜிய நம்ம வாயுமண்டலத்துல பரப்புறோம்னு அர்த்தம். அதனால என்ன ரிசல்ட் கிடைக்கும்? ஆசீர்வாதத்துக்கு எதிர்பதமான நெகட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். சோ நாம் எல்லாரும் சந்தாத்மாக்கள். சந்தாத்மானா என்ன அர்த்தம்? ஆசீர்வாதங்கள் கொடுப்பவர். சந்தாத்மா என்றால் அவர்களுடைய பேச்சு ஆசீர்வாதமாக அமையும். சந்தாத்மா என்றால் கேட்பவர் கிடையாது, கொடுப்பவர். அப்படி கொடுக்கிற நேரத்துல எதிரில இருக்கிறவங்க யாருன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் பிரசாதத்தை விநியோகியுங்கள். ஒருவேளை இப்போ இந்த ஹால்ல இருக்க எல்லாருக்கும் ஆ பிரசாதம் கொடுங்க அப்படின்னு உங்ககிட்ட ஒரு தட்டை கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? இப்படி பிரசாதத்தை விநியோகிக்கும் பொழுது நீங்க பாப்பீங்களா யாரு என்ன அப்படி பார்க்க மாட்டீங்க இல்லையா? நம்முடைய ரோல் என்ன? எல்லாருக்கும் பிரசாதத்தை வழங்க வேண்டும். பிரசாதத்தை விநியோகித்த பின் இதை கூட நம்ம பார்க்க மாட்டோம். பிரசாதத்தை வாங்கினவங்க அதை என்ன செய்தாங்க? அதே போல ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டே இருங்க, அறிவுரைகளை சொல்லிட்டே இருங்க, பிரசாதத்தை வழங்கிட்டே இருங்க. சில பேரு நீங்க கொடுத்த பிரசாதத்தை உட்கொள்வார்கள், சில பேரு வேற யாருக்காவது அதை கொடுத்துருவாங்க, சில பேரு அப்புறமா சாப்பிடலாம்னு எடுத்து வச்சிருவாங்க. இதையெல்லாம் பார்த்து பேடா ஃபீல் பண்ணக்கூடாது. நாம என்ன மட்டும் செஞ்சுட்டே இருக்கணும்? பிரசாதத்தை, அதாவது ஆசீர்வாதத்தை வழங்கி கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய மனதில் எழுகிற எண்ணங்கள் மீது அட்டென்ஷன் வைக்க வேண்டும். ஒரு பொழுதும் பலவீனத்தை பற்றிய, குறைகளை பற்றிய எண்ணங்களை ஏற்படுத்தவே கூடாது. யாரை பத்தி சொல்லும் பொழுது நேரம் குறைவுன்னு சொல்லுவோம்? யார் இறக்கும் தருவாயில இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் டைம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். நாள் முழுக்க நாம என்ன சொல்லிட்டு இருக்கோம்? என்கிட்ட டைம் கிடையாது, என்கிட்ட நேரம் கிடையாது, என்கிட்ட நேரம் குறைவா இருக்கு. இப்ப சொல்லுங்க, யாரு சொல்லுவாங்க என்கிட்ட டைம் இல்லைன்னு? இப்படி நேரம் இல்ல, நேரம் குறைவா இருக்கு இப்படி நினைப்பது மிகவும் தாழ்ந்த எனர்ஜி உள்ள எண்ணங்களாகும். என்கிட்ட டைம் இல்ல அப்படி சொல்லும் பொழுது டைம் கூட எப்படிப்பட்ட உறவை ஏற்படுத்துறோம்? என்னிடம் நீ இல்லை. ஒரு பொழுதும் நேரத்தை பார்த்து என்கிட்ட டைம் இல்லைன்னு சொல்லாதீங்க. ஆரோக்கியத்தை பற்றி என்னிடம் ஆரோக்கியம் இல்லை என்று சொல்லவே சொல்லாதீங்க. செல்வத்தை பற்றி சொல்லும் பொழுதும் என்கிட்ட பணம் இல்லை அப்படி சொல்லாதீங்க. உறவுகளை பற்றி சொல்லும் பொழுது எனக்கு உறவுகள் சரியாக இல்லை, எனக்கு உறவுகளே இல்லை இப்படி சொல்லவே சொல்லாதீங்க. சுகம், சாந்தி, மகிழ்ச்சி இதை பற்றி சொல்லும் பொழுது என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லாதீங்க. இப்படியெல்லாம் சொல்லவே கூடாது. எதை பற்றி எல்லாம் என்னிடம் குறைவா இருக்கு, என்கிட்ட இல்லவே இல்லைன்னு சொல்றோமோ அது எல்லாமும் நம்மை விட்டு நீங்க ஆரம்பித்து விடும். நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, அது நம்மை விட்டு விலக ஆரம்பித்து விடும். இப்ப சொல்லுங்க, நம்ம கிட்ட எவ்வளவு டைம் இருக்கு? தினமும் சொல்லுங்க, என்கிட்ட நிறைவா இருக்கு, நிறைவா இருக்குன்னு சொல்லுங்க. குறைவா இருக்கு இல்ல நிறைவா இருக்கு அப்படிங்கிறது குவான்டிட்டியை பொறுத்து இல்ல, நம்முடைய எண்ணத்தை பொறுத்து இருக்கு. முன்பெல்லாம் வீடு ரொம்ப சிறியதா இருந்தது, ஆனா இன்று வீடு பெரியதாக இருக்கிறது, ஆனா இடம் ரொம்ப கம்மியா இருக்கு. அது சைஸ பொறுத்தா இருக்கு, எண்ணத்தை பொறுத்து இருக்கு, எப்படி யோசிக்கிறோம் அதை பொறுத்து இருக்கு. முதல்ல பணம் குறைவா இருந்தது, ஆனாலும் எல்லாருக்கும் உதவி பண்ண ரெடியா இருந்தாங்க. முன்பெல்லாம் சாதனங்கள், கருவிகள் குறைவா இருந்தது. யாராவது வரேன்னு சொன்னா ஆ வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுல தங்கலாமா அப்படின்னு சொன்னா தாராளமா தங்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்ல உங்க வீட்டுல இடம் கம்மியாச்சே அப்படின்னு சொன்னா இல்லைங்க எங்களோட மனசு ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிதானே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனா இன்னைக்கு யாராவது வீட்டுக்கு வரேன்னு சொன்னா ஏதாவது காரணம் சொல்லி வீட்டுல இடம் இல்ல, இந்த பிரச்சனை, அந்த வேலை, நீங்க அடுத்த முறை வாங்கல. சோ குறைவு நிறைவு இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு அளவை பொறுத்தோ சைஸை பொறுத்தோ குவான்டிட்டியை பொறுத்தோ கிடையாது. எத்தனை மணி நேரங்கள் என்பது கிடையாது. இதெல்லாம் வெறுமனே எண்ணங்கள். ஏன்னா எண்ணங்கள் தாழ்வாக ஆகிக்கொண்டே இருக்கிறது. இந்த எண்ணங்களை நாம உயர்த்த வேண்டும். நம்ம கிட்ட எவ்வளவு செல்வம் இருக்கு? வாய் திறந்து சொல்லுங்க. செல்வம் நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கு? நிறைய இருக்கு அப்படிதான் சொல்லணும். எவ்வளவு தேவையோ அதை விடவும் அதிகமா இருக்கு. டைம் எவ்வளவு இருக்கு? நிறைய இருக்கு. இதுதான் ஆட்டிடியூட், மனப்பான்மை என்பது. நிறைந்த தன்மையா அல்லது பற்றாக்குறையா? ஆட்டிடியூட் எப்படி இருக்கு? முன்பெல்லாம் வீட்டுல சப்பாத்தி செய்யும் பொழுது மாவு பிசைவாங்க. மாவு பிசைந்த பிறகு அதை ஒரு துணியால மூடிடுவாங்க. ஏன் அதை மூடி வச்சாங்க? ஏன்னா யாரும் அதை பார்த்து விடக்கூடாது. ஏன்னா யாராவது பார்த்துட்டு ஏதாவது நெகட்டிவா யோசிச்சுட்டா எல்லாரும் சாப்பிடும் பொழுது அந்த சப்பாத்தி வழியா அவங்களுக்கு அது போயிடும், அந்த நெகட்டிவ் எனர்ஜி. என்ன செய்வாங்க? அந்த சப்பாத்தி மாவை துணி போட்டு மூடி இருப்பாங்க. துணிக்குள்ள கையை விட்டு சப்பாத்தி உருண்டை எடுத்து சப்பாத்தி செய்வாங்க, மறுபடியும் மூடிடுவாங்க. இப்படிதான் எல்லா சப்பாத்தியும் சுடுவாங்க. யாராவது மாவு இருக்கா அப்படின்னு கேட்டா நிறைய இருக்கு மாவு, எவ்வளவு வேணாலும் சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு பொழுதும் மாவு கம்மியா இருக்கு அப்படி சொல்லவே சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு நாம டைனிங் டேபிள்ல உட்கார்ந்துட்டு இவ்வளவுதானா காய்கறிகள் பண்ண, ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு சொல்றோம். உணவில் நம்முடைய எண்ணங்களை போட்டுட்டோம்னா உணவை எப்படியோ அப்படியே நம்முடைய மனமும் ஆகிவிடுகின்றது. பிரசாதம் எப்பொழுதுமே குறைவாக ஆகுவதே இல்லை. எந்த கோவிலுக்கு வேணா போய் பாருங்க, குருத்வாராக்கு போய் பாருங்க, பிரசாதம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணவே மாட்டாங்க. இப்படி ஆகவே ஆகாது. இதற்கு அர்த்தம் அன்லிமிட்டடா பிரசாதம் சமைச்சு வைப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. விஷயம் நம்முடைய சிந்தனையை சார்ந்து இருக்கு. கம்மியாயிடும், குறைவாகுது, கம்மியாயிட்டே போகுது, இப்படிப்பட்ட எண்ணங்கள் அங்கே கிடையாது. ஏன்னா அது அவங்களோட வீடு கிடையாது, இறைவனுடைய வீடு. இறைவனோட வீடுன்னா நிறைவா இருக்கும். யார் வேணாலும் வரட்டும் அப்படிதான் சொல்லுவாங்க. எத்தனை பேர் வேணாலும் வரட்டும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே நிறைந்த தன்மை இருக்கும். நம்ம வைப்ரேஷனோட பவரை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாக்குறதே இல்லை. அளவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பொருட்டே கிடையாது. வைப்ரேஷன் என்னவா இருக்கு அதுதான் முக்கியமானது. எனவே உணவுக்கு சரியான வைப்ரேஷனை கொடுங்க, நேரத்துக்கு சரியான வைப்ரேஷன் கொடுங்க, செல்வத்துக்கு நல்ல வைப்ரேஷனை கொடுங்க, சரீரத்துக்கு நல்ல வைப்ரேஷனை கொடுங்க, குடும்பத்துக்கு நல்ல வைப்ரேஷனை கொடுங்க. குழந்தைகளை பற்றி பேசும் பொழுது என்ன சொல்றோம்? இவனுக்கு கொஞ்சம் புத்தி மந்தமா இருக்கு, குறைவா இருக்கு, இவன் பெருசாகி என்ன செய்வான்னே தெரியலையே, இவனோட வாழ்க்கை என்னவாகும், உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து உங்ககிட்ட சொல்றாங்க, உங்க குழந்தை இப்படி இருக்கானே, அவனுக்கு என்ன ஆகுமோ தெரியலையே. அப்படி அவங்க சொல்லிட்டாங்கன்னா உங்க மனசுல எவ்வளவு வருத்தம் வருது. என் பையனை பத்தி இப்படி சொல்லிட்டாங்களே, எப்படி இந்த மாதிரி சொல்லலாம்? ஆனா தானே அடிக்கடி அப்படி சொல்றோமே, அதை என்னன்னு சொல்றது? ஒருவேளை அந்த குழந்தைகிட்ட ஏதாவது குறை இருந்தாலும் கூட நீங்க ஆசீர்வாதங்கள் கொடுத்து கொடுத்து சாத்தியமில்லாததை கூட சாத்தியமாக ஆக்கிவிட முடியும். இதே போல நிறைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க, நிறைய டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. அந்த குழந்தைகிட்ட ஏதாவது குறை இருந்தாலும் கூட ஆசீர்வாதங்களை கொடுத்து கொடுத்தே சாத்தியமில்லாததை சாத்தியமாக்கி காட்டுறாங்க. ஆசீர்வாதமான எண்ணங்களை ஏற்படுத்தியும் ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லியும் சாத்தியமற்றதை கூட சாத்தியமாக்கிடுறாங்க. உண்டா இல்லையா? நாம கூட அப்படிதான் பண்ணணும். ஏன்னா நாமளும் சந்த ஆத்மாக்கள். இப்போ எல்லாருக்கும் தன்னை சந்த ஆத்மான்னு சொல்ற தைரியம் வந்துடுச்சு இல்லையா? ஆரம்பத்துல நான் சந்த ஆத்மான்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற தயக்கம் இருந்தது. ஏன்னா இப்ப நமக்கு புரிஞ்சிடுச்சு, சந்த ஆத்மானா தன்னுடைய சிந்தனைகளை ரொம்ப உயர்வாக வைத்துக் கொள்பவர்கள், தன்னுடைய வார்த்தைகளை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்பவர்கள், தன்னுடைய வைப்ரேஷன் என்ன பண்றாங்க, உயர்ந்த நிலைக்கு கொண்டு போறாங்க. அவங்க எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்தோட வைப்ரேஷனை உயர்த்திடுறாங்க. தனக்குள்ள இருக்கிற கரைகளை என்ன செய்யறாங்க, சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. சந்த ஆத்மா அப்படின்னா அவங்க சாப்பிடுறது வெறும் பிரசாதமாக மட்டுமே இருக்கும். நாம நம்முடைய வைப்ரேஷனை ரொம்ப உயர்வாக உயர்த்தி கொண்டு செல்ல வேண்டும் என்றால் தன்னுடைய உணவு மற்றும் தண்ணீரின் மீது கவனம் வைக்க வேண்டும். சாத்வீகமான உணவு, சாத்வீகமான முறையில் சமைக்கப்பட்ட சாத்வீகமான உணவாக இருக்க வேண்டும். தன்னுடைய சமையலறையை இறைவனுடைய சமையலறையாக மாற்றிவிட வேண்டும். பிரசாதம் மட்டுமே சமைக்க வேண்டும். பிரசாதம் எப்படி சமைக்கப்படுகிறது? யாருடைய வீட்லயாவது என்னைக்காவது பண்டிகை இருக்கு, இல்ல ஹோமம் வளர்க்குறாங்க அப்படின்னா என்ன சொல்றோம்? இன்னைக்கு வீட்டுல பிரசாதம் சமைக்கிறோம். வேற ஒரு நாளா இருந்தா என்ன சொல்றோம்? அடுத்த நாளே ஹல்வா செய்யறோம் அப்படின்னு சொல்லுவோம். என்னைக்கு நாம பிரசாதம் சமைக்கிறோமோ அன்னைக்கு வீட்டோட வாயுமண்டலம் எப்படி இருக்கு? எல்லாமே மாறிடுது இல்லையா? ஏன் எப்பொழுதாவது பிரசாதம் சமைக்கணும்? ஏன் தினமுமே சமைக்க கூடாது? ஏன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தினமும் பிரசாதத்தை சாப்பிட்டால் அவர்களுக்கு எதுவும் செய்யாமலேயே அவர்களோட வைப்ரேஷன் என்னவாயிடும்? உயர்ந்து விடும். என்னைக்கு பிரசாதம் செய்யறோமோ அன்னைக்கு வீட்டோட வைப்ரேஷன் எப்படி ஆயிடுது? இன்னைக்கு பிரசாதம் பண்ணணும், அப்ப என்ன பண்ணணும்? இன்னைக்கு பிரசாதம் சமைக்கணும்னா சமையல் அறையில என்ன மாற்றம் வருது? கூட்டத்தில் இருந்த ஒருவர் சொல்றாங்க, அன்று வெங்காயம் பூண்டு சமைக்க மாட்டோம். அன்னைக்கு அசைவம் சமைக்கவே மாட்டோம். அப்புறம் வேற என்ன பண்றோம்? பிரசாதம் சமைக்கணும்னா என்ன பண்றோம்? இறைவனை நினைவு செய்து சமைக்கிறோம். அப்பொழுதுதான் அது பிரசாதமாகிறது. அப்போ வீட்டுல எத்தனை நாளைக்கு பிரசாதம் சமைக்கணும்? ஒரு நாளைக்கு எத்தனை முறை? தினமும் ஒவ்வொரு முறையும் சமைக்கும் பொழுதும் அது பிரசாதமாகத்தான் சமைக்க வேண்டும். இப்போ வீட்டுல சமைக்காதவங்களோட பொறுப்பு என்னன்னா, யாரு சமைக்கிறாங்களோ, அதாவது யாரு பிரசாதம் சமைக்க போறாங்களோ அவர்களை ஒரு பொழுதும் திட்டக்கூடாது. அவர்கள் மனம் வருந்தும்படி எதுவுமே செய்யக்கூடாது. ரெண்டு பேரை திட்டவே கூடாது. அந்த ரெண்டு பேர் யார் தெரியுமா? யார் உங்க காரை ஓட்டுறாங்களோ, யார் உங்க வண்டியை ஓட்டுறாங்களோ, இன்னொன்று யார் உங்களுக்காக சமைக்கிறாங்களோ. ஏன்னா அது உங்களோட ரிஸ்க் ஆயிடுது. வீட்டுல யாரு சமைக்கிறாங்களோ அவங்களுடைய மனம் எப்பொழுதுமே எப்படி இருக்கணும்? ஏன்னா யாரு சமைக்கிறாங்களோ அவங்களுடைய மனதோட நிலை அது மொத்தமா அந்த உணவில் கலந்து விடும். அவங்கள திட்டி ஒரு பொழுதும் சமையல் அறைக்குள்ள அனுப்பக்கூடாது. அதனால இன்னிலிருந்து இன்னும் ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணலாம். எந்த உணவில் வலி இருக்கிறதோ, எந்த உணவில் மரணம் இருக்கிறதோ, அந்த உணவின் மூலமாக ஆரோக்கியம், உடல் நலம் என்பது ஏற்படவே முடியாது. ஒரு தடவை போய் வீட்டுக்கு போயிட்டு வீடியோவை பாருங்க. ஸ்லாட்டர் ஹவுஸ், அதாவது இறைச்சிக்காக விலங்குகளை கொல்லக்கூடிய அந்த இடங்களை பற்றிய வீடியோ இருக்கும். அதை போய் பாருங்க. அந்த விலங்குகளையும் பறவைகளையும் எப்படி வச்சிருக்காங்க, எவ்வளவு சித்திரவதை நடக்கிறது, எவ்வளவு வலி வேதனை இருக்கு, எவ்வளவு கோபம் இருக்கு, எவ்வளவு உதவியற்ற நிலையா இருக்கு. அதற்கப்புறமா அதை இம்சைப்படுத்துவது, சித்திரவதை செய்வது, அதன் பிறகு மரணம். ஆனா நம்ம பிளேட்ல வரும் பொழுது நாம என்ன சொல்றோம்? எவ்வளவு டேஸ்டியா இருக்கு. சந்தாத்மா அப்படி செய்யவே மாட்டாங்க. அதுல வலி இருக்கு, இம்சை இருக்கு, மரணம் இருக்கு. நாம அவ்வளவு சுயநலவாதிகள் கிடையாது. நம்முடைய உடலுக்காக, உடல் நலத்துக்காக மற்றவர்களுடைய மரணத்தை பொருட்படுத்த மாட்டோம். அந்த அளவுக்கு நாம சுயநலவாதிகள் கிடையாது. என்னுடைய உடல் நலத்துக்காக இன்னொரு ஜீவனுடைய மரணம் என்பது புண்ணிய கர்மமாக ஆகவே முடியாது. அது நல்ல கர்மமாக ஆகவே முடியாது. புரோட்டீன் கிடைக்கலாம், ஆனா இன்னொரு ஜீவனுடைய மரணத்தின் மூலமாக ஆரோக்கியம் என்பது கிடைக்க முடியாது. நல்லா சிந்திச்சுக்கோங்க. உணவு எப்படியோ அப்படித்தான் மனமும் இருக்கும். சாபம் கிடைக்கப்பெற்ற உணவு கிடையாது. வலி நிறைந்த உணவு கூடாது. இம்சை நிறைந்த உணவு கூடாது. பிரசாதத்தை சாப்பிடுங்கள். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் பிரசாதத்தையே சாப்பிட கொடுங்க. முடிந்த வரைக்கும் வீட்டிலேயே சமைத்து உடலும் சுத்தமா இருக்கணும், மனமும் சுத்தமா இருக்கணும். அப்படிப்பட்ட உணவை தயார் செய்யுங்கள். உங்கள் மனம் வருத்தமா இருக்கு, கவலையா இருக்குன்னா கிச்சனுக்குள்ள போகவே போகாதீங்க. அழுது கொண்டே சமையல் செய்யாதீர்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. ஏதாவது நல்லதா படிங்க, நல்லதா கேளுங்க, தன்னுடைய மனதை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். பிறகு கிச்சனுக்குள்ள போங்க. அப்புறம் சமையலறையில் பரமாத்மாவினுடைய வாக்கியங்களை கேளுங்கள். ஒரு கிச்சன் கூட அப்படி இருக்கக்கூடாது. உள்ள நுழைஞ்சோம் சமைச்சோம் அப்படி இருக்கவே கூடாது. எப்படி கோவில்ல இறைவனுடைய பாடல் ஒலிக்குதோ, குருத்வாராவில் எப்படி ஒலிக்கிறதோ, அதே போல நம்முடைய சமையல் அறையில் இறைவனுடைய வாக்கியங்கள் ஒலிக்க வேண்டும். அந்த சமையல் அறையிலிருந்து தான் பிரசாதம் தயாரிக்கப்பட்டு வெளிவரும். இன்றைய நாட்களில் திரைப்பட பாடல்களை கேட்டுக்கிட்டே சமைக்கிறாங்க. இயர்போனை காதுல வச்சுட்டு தன்னோட ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டே சமைக்கிறாங்க. அப்படிப்பட்ட உணவை சாப்பிடவே கூடாது. ஏன்னா அப்படிப்பட்ட உணவு உடலுக்கு பலத்தை கொடுப்பதற்கு பதிலாக பலத்தை குறைத்து விடும். போனை பாக்கெட்ல வச்சுட்டு காதுல இயர்போனை போட்டுட்டு பேசிக்கிட்டே உலகத்துல இருக்க எல்லா விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே சமைக்கிறது, உலகத்தில் உள்ள விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டே சமைக்கிறது, இப்படி செய்யவே கூடாது. உணவில் செல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு முக்கியமானது. ஏன்னா அன்னம் எப்படியோ மனமும் அப்படியே. எனவே தினமும் பிரசாதம் சமயங்கள், தண்ணீரை அமிர்தமாக்குங்கள். தண்ணீர் அருந்துவதற்கு முன்பு, உணவை உண்பதற்கு முன்பு பரமாத்மாவை நினைவு செய்த பின் அந்த உணவிலும் நீரிலும் நல்ல நல்ல வார்த்தைகளை நிரப்பி இப்படி சாப்பிட்டோம்னா நம்முடைய மனமும் மாறிவிடும், நம்முடைய பேச்சும் மாறிவிடும். அன்னம் எப்படியோ அப்படித்தான் மனம், தண்ணீர் எப்படியோ அப்படித்தான் பேச்சும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி செய்யலாமா? ஏன் இப்படி செய்யணும்? நான் தவறான வார்த்தைகள், தவறான எண்ணங்கள் நம்முடைய வைப்ரேஷனை ரொம்ப கீழே கொண்டு போயிடுது. எந்த விஷயம் நம்முடைய மனதுக்கும் உடலுக்கும் தீங்கு கொடுக்குதோ அத நாம ஸ்வாஹா பண்ணிடணும். அதாவது முற்றுப்புள்ளி வைத்து விட வேண்டும். இப்போ ஹோம்ஒர்க் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கறது புரிஞ்சிடுச்சா? இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு ஒரு விஷயத்துல கவனம் வைக்கணும். போன் மூலமாகவும் டிவி மூலமாகவும் அப்படிப்பட்ட விஷயங்களை நாம உட்கிரகிக்க கூடாது. இல்லைன்னா நம்முடைய ஹோம்ஒர்க்கே நமக்கு மறந்து போயிடும். எல்லாத்தையும் விட தொடர்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நிறம் என்பது இந்த போன், டிவி தான். சந்தாத்மா அப்படின்னா சத்தியமான தொடர்பில் இருப்பவர்னு அர்த்தம். சத்து சங்கு என்று அழைக்கப்படுகின்றது. நாள் முழுக்க அப்படிப்பட்ட விஷயங்களை கேட்கிறோம், அப்படிப்பட்ட திரைப்படங்களை பாக்குறோம், வீடியோஸ் பாக்குறோம், சீரியல்ஸ் பாக்குறோம். அதுல எல்லாம் வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்கு? ரொம்ப தாழ்ந்த எனர்ஜியோட இருக்கு. கொஞ்ச நாட்கள்ல அந்த வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய மொழியாக மாறிவிடும். நாம கேக்குற இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய வார்த்தைகளாக மாறிவிடும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும் பொழுது வார்த்தைகளை கத்துக்கிட்டு வராங்க இல்லையா? அதே போல நாம கூட நாள் முழுக்க வார்த்தைகளை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்படி நாம செய்யக்கூடிய தவறான விஷயங்களுக்கு நாம முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது மிகவும் அவசியம்.
ஏன்னா இதனால நம்முடைய சமஸ்காரங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன, நம்முடைய பண்பாடு மாறுகின்றது, நம்முடைய உலகம் மாறுகின்றது. முற்றுப்புள்ளி வைத்து மாற்றம் கொண்டு வந்துவிட வேண்டும். இந்த பிரம்மா குமாரிகள் என்பது ஒரு பள்ளிக்கூடம், வித்யாலயம். இது ஈஸ்வரனுடைய வித்யாலயம். நாம தினமும் ஒரு மணி நேரம் காலையில் படிப்பதற்காக நேரம் ஒதுக்குறோம். அதன் பிறகு நாள் முழுக்க நம்முடைய தொழில், வேலை, குடும்பம் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறோம். ஆனால் தினமும் காலையில் ஒரு மணி நேர படிப்பின் மூலமாக தொடர்பின் நிறம், எண்ணங்கள் மாறுகின்றன, வார்த்தைகள் மாறுகின்றன, வைப்ரேஷன் மாறுகின்றன, கர்மங்கள் மாறுகின்றன, பாக்கியங்கள் மாறி போய் விடுகின்றன. கொஞ்ச நேரம் படிக்கிற இந்த படிப்பின் மூலமாகவே இவ்வளவு மாற்றங்கள் வந்து விடுகின்றன. நிகழ்காலத்தில் நாம நம்முடைய வைப்ரேஷனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து சக்திசாலியாக ஆக வேண்டுமென்றால், நம்முடைய வீட்டில் பவர்ஃபுல் பேட்டரியாக நாம் ஆக வேண்டுமென்றால், நாம நமக்காக காலையில் கொஞ்ச நேரம் ஒதுக்க வேண்டும். என்கிட்ட நேரம் இல்ல, எனக்காக என்னால நேரம் ஒதுக்க முடியாது, இப்படி சொல்லவே கூடாது. meditation அப்படிப்பட்ட ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. நம்முடைய ஆத்மா என்ற பேட்டரி சார்ஜ் குறைந்து இருந்தாலும் இந்த தியான பயிற்சியின் மூலமாக அதை அதிகரித்து விட முடியும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு சார்ஜ்டு பேட்டரி இருந்தாக வேண்டும். நீங்க எந்த ஒரு பிரம்மா குமாரி சென்டருக்கு போயிட்டு அங்கே வரக்கூடிய எந்த ஒரு சகோதரன் அல்லது சகோதரி யாரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. அவங்க கிட்ட கேளுங்க, இந்த படிப்பை படித்த பிறகு உங்ககிட்ட என்ன மாற்றம் வந்தது? உங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும் எவ்வளவு உடல் ஆரோக்கியத்தில் மாற்றம் வந்தது, எவ்வளவு உறவுகளில் மாற்றம் வந்தது, எவ்வளவு மனதின் மீது ஒரு மாற்றம் வந்தது. எதனால இந்த மாற்றம் வந்தது அப்படின்னா, வெறுமனே தன்னை மாற்றிக்கொண்டார்கள், அதனால்தான். வேற எதையும் மாத்தல, தன்னை மாற்றிக்கொண்டார்கள். சுயத்தின் சக்தியை அதிகமாக்கினார்கள். வீட்டுல அந்த அதிர்வலைகளை பரப்பினார்கள். இதனால ரொம்ப முக்கியமா குழந்தைகள் மீது ஒரு மாற்றம் வருது. ஓம் சாந்தி.